உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற திருக்குறள் குறள் எண் 69. இந்த திருக்குறளில் ஐயன் திருவள்ளுவர் ஒரு தாய் முதன் முதலில் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது, ஒரு குழந்தையை தன் கைகளில் முதன் முதலில் ஏந்தும் பொழுது, தன் குழந்தையின் ஸ்பரிசத்தை முதன் முதலில் அனுபவிக்கும் பொழுது அந்த தாய் அடைந்த மகிழ்ச்சியை விட அந்த குழந்தையின் அது வளர்ந்து பெரியவனாகி சான்றோன் என்று ஆன்றோர்களால் அழைக்கப்படும் பொழுது, பாராட்டப்படும் பொழுது அவள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறாள் என்று இந்த திருக்குறளில் குறிப்பிடுகிறார். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். The mother who hears her son is a wise man will rejoice more than she did at his birth என்கிறார் ஐயன் திருவள்ளுவர். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒவ்வொரு மகனும் தன் தாயை தன்னை பெற்ற தினத்தை விட அதிகமாக மகிழ்விக்க வேண்டுமெனில் நீங்கள் சான்றோன் என ஆன்றோர்களால் பாராட்டப்படும் வகையில் வாழ வேண்டும், நீங்கள் சாதிக்க வேண்டும் என்பதுதான் ஐயன் திருவள்ளுவரின் இந்த குறளின் சாராம்சம். இந்த இனிய குறளோடு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Have a great day. வாழ்க வளமுடன். நன்றி உறவுகளே.